ஐம்பது வயதை கடந்தும் கூட இப்போ எஸ் ஜே சூர்யா அவர்கள் திருமணம் பண்ணிக்காம இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் மூன்று காதல் தோல்விக்கு பின்னாடி புத்தி வந்திருக்கு, முன்னாள் காதலிகளுக்கும் நன்றி அப்படின்னு எஸ் ஜே சூர்யா சொல்லியிருக்கிறாரு. இயக்குனரும் நடிகருமான எஸ் ஜே சூர்யா தமிழ் சினிமாவில் முன்னணி வில்லன் நடிகர்களில் ஒருவராக வர வலம் வந்துட்டு இருக்காரு. வாலி படம் மூலமாக இயக்குனராக அறிமுகமானார். பாண்டியராஜன் அமலா நடிப்பில் வந்த நெத்தியடி படம் மூலமாக நடிகராக மாறினார். இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் வந்த அவர் கிழக்கு சீமையிலே, ஆசை, குஷி ஆகிய படங்களில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். நியூ படம் மூலமாக ஹீரோவாக அறிமுகமானார். தொடர்ந்து அன்பே அராயுரே, கள்வனின் காதலி, வியாபாரி, நண்பன், Iraivi, Spyder, Mersal, Monster, Don, Varisu, Indian two, Raayan, Veeradhara Sooran two போன்ற படங்கள் நடிச்சிருக்கிறார். தற்போது Indian three, Love Insurance Company, Sardar two போன்ற படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் எஸ் ஜே சூர்யா தனது மூன்று முன்னாள் காதலிகளுக்கும் நன்றி. இது குறித்து சொல்லும்போது, எனக்கு மூன்று காதலி இருந்துச்சு. பொதுவாக ஒரு டயலாக் சொல்லுவாங்கல்லவா, அதாவது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு. எனக்கு மூணு சூடு பட்ட பிறகு தான் லவ் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நான் எதுலையாவது போய் கமிட்டாகி இருந்தால் என்னுடைய சுதந்திரம் போயிருக்கும். அதனால் என்னுடைய மூன்று முன்னாள் காதலிகளுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு நெட்டிசன்கள் தலைவரே மூன்று காதலிகள் போதுமான நக்கலாக கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்களாம். ஜெயிலர் டூ படத்தில் நடிச்சு வருவதாக சொல்லப்படுது. இந்த படத்தில் முக்கியமான ரோல் அவர் நடிக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுலேயே ஐஸ்வர்யா ராய் அவர்களினுடைய புகைப்படம் எடுத்ததை இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடேங்க அப்பா, அப்போவே இப்படியான எல்லோரும் சொல்லி வராங்களா. திருமணமாகி குழந்தையோட செட்டில் ஆகி இருந்தாலும் தற்போது இவங்களுக்கு மவுசு குறையல. பாலிவுட் திரையுலகில் மட்டும் இல்லாமல் தமிழ் திரையுலகிலும் கொடிகட்டி பறந்த நாயகி ஐஸ்வர்யா ராய். திருமணத்திற்கு பிறகு நடிப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு இவங்க சில கதைகளில் மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிச்சு வராங்க. கடைசியாக பொன்னியின் செல்வன் படத்தில் இரண்டாம் பாகத்தில் பார்த்தோம். அடுத்து எத்தனை உலக அழகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இன்னும் பலர் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் தான் சொல்லி வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் வென்றிருக்கிறாங்க. ஐஸ்வர்யா ராய் தமிழ் படங்களில் நடித்து தென்னிந்திய ரசிகர்களின் மனங்களை கொள்ளை கொண்டவங்க. ஐம்பது வயதுக்கு மேலே ஆகுது. தற்போது இந்தி, தமிழ், பெங்காலி, ஆங்கிலம்னு பல மொழிகள் நடிச்சு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு மாடலாக பணியாற்றிய போது ஐஸ்வர்யா ராய்க்கு கிடைத்த சம்பளம் குறித்த பில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. உலக அழகியாக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்னாடி மாடலிங் துறையில் பணியாற்றிய ஐஸ்வர்யா ராயினுடைய சம்பளத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே வாயப்பிலிருந்து வந்துட்டு இருக்காங்களாம். அதாவது கடந்த மே இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இந்த பட் இவங்க வந்து பார்த்தோன்னா பட்டப்படிப்பை முடிச்சிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் அடுத்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் இவங்களுக்கு முதன் முதலாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்களாம். அதனால் இந்த விஷயம் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.